ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய திவ்ய நற்கருணை பிரசங்கங்கள் இன்றைய நாளில் நம்மை சிந்திக்க அழைக்கிறது. இயேசுவினுடைய தெளிவான வார்த்தை, எனது உடலை உண்டு அதை புசிப்பவர்கள் மட்டுமே நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். எனது உணவை உண்டு என் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். இயேசுவினுடைய இந்த வாக்கு அவரை உணவாக உட்கொள்ளுதல், அப்பத்தின் வடிவில் அவர் கொடுக்கின்ற உணவை உட்கொள்கின்ற போது கடவுளின் வாழ்வை ஒருவர் பெறுகிறார். இதுதான் கிறிஸ்துவ வாழ்வு முறையில் இருக்கின்ற பெரிய ரகசியம். அப்ப வடிவில், வெண்ணிற வடிவில் இருக்கின்ற கடவுளின் உணவை ஒருவர் உண்ணுகிறார். உண்ணுகின்ற போது கிறிஸ்து அந்த மனிதனுக்குள் புகுகிறார். அந்த மனிதனுக்குள் புகுகின்ற போது அவனுடைய பலவீனங்கள், பாவங்கள், குறைகள், குற்றங்கள், அவரை பற்றிய எல்லாம் இயேசுவுக்கு தெரிகிறது. அவரை பற்றிய எல்லாம் இயேசுவுக்கு தெரிகிறது. எனவே ஒவ்வொரு பகுதியாக அந்த மனிதனை குணமாக்குகிறார், தைரியப்படுத்துகிறார், வளமையாக்குகிறார், விசுவாசத்தை தருகிறார். குறைவான விசுவாசத்தோடு இருக்கின்ற போது விசுவாசத்தை தருகிறார். அச்சத்தோடு இருக்கின்ற போது அச்சம் போக்க வழிவகுக்கிறார். அவரை பற்றிய ஞானம் குறைவாக இருக்கின்ற போது அந்த ஞானத்தை புகட்டுகிறார். புகட்டி இறுதியாக அந்த மனிதன் நிலை வாழ்வை பெற, கடவுளின் வாழ்வை பெற, கடவுள் எப்படி இருக்கிறாரோ அதே நிலையில் அந்த மனிதன் வாழுவதற்கு இந்த உணவு வழியாய் கடவுள் கிருபை செய்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உணவை ஏனோ தானோ என்று உண்ணுகின்ற ஒரு நிலைகளை நாம் விட்டுவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு வருகின்ற போது தயாரிப்போடு, மனஸ்தாபத்தோடு, நம் குற்றம் குறைகளை எல்லாம் எடுத்து எறிந்துவிட்டு நாம் புதிய மனிதனாக வருவோம். இந்த உணவை உட்கொள்வதனால் நான் புதிய மனிதன் என்ற ஒரு மனநிலையோடு விசுவாசத்தோடு அவரை அணுக வேண்டும். அவரை அணுகிய பிறகு அவர் செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் நாம் ஒத்துழைப்பு தர வேண்டும். பல நேரங்களில் அவருடைய தூண்டுதலுக்கும் வழிகாட்டுதலுக்கும் நாம் ஒத்துழைப்பு தருவதில்லை. ஒத்துழைப்பு தராத போது அது நம்முடைய உடலில் இயேசுவை வேலை செய்ய நாம் அனுமதிக்கப்பதில்லை. எனவே ஆண்டவருடைய உணவை திருப்பலியில் அனுதினமும் உண்ணுகின்ற நாம் ஆண்டவர் நம் உள்ளத்தில் வேலை செய்ய, நம் வாழ்க்கையில் வேலை செய்ய நாம் அனுமதிப்போம். அப்போது இந்த உலகத்திலும் விண்ணுலகிலும் கடவுள் வாழ்வு நமக்கு கிடைக்கும். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்குழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக நன்றி. உமது தெய்வீக அருளுக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவருடைய உணவை பக்தியோடு நாங்கள் உண்ணுகின்ற போது வல்லமை பெறுகிறோம். 3 நாள் உணவு உண்ணாமல் இருந்த பவுலடிகளார் கடவுளின் உணவை பெற்ற பிறகு வலிமை பெறுவது போல நாங்களும் கடவுளின் உணவை பெற்று வலிமை பெற்று இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.